எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் மூலமாய் குடும்பம் கட்டப்படணும், ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படணும், பிள்ளைகள் நல்ல ஒழுக்கத்தில் கர்த்தருக்குரிய பயபக்தியில வளரும்படியாக ஒவ்வொரு பெண்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு, நல்ல சுகத்துக்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் அஞ்சு ஆறு ஆகிய வசனங்கள். இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரிகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். இந்த இடத்துல பரிசுத்த ஸ்திரிகள், அதாவது ஆரம்ப நாட்களில் வாழ்ந்த பரிசுத்த ஸ்திரிகள் எப்படி தங்களை அலங்கரிக்கவில்லை, எப்படி அலங்கரித்தார்கள், தங்கள் குடும்பத்தில் உள்ள கணவருக்கு எப்படி கீழ்ப்படிந்திருந்தார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு இதை சொல்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை பெண்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, உங்களால உங்க வீடு கட்டப்படணும், உங்களால உங்க கணவரை நல்லா பார்த்துக்கிடணும். அது மாத்திரம் இல்ல, பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குரிய வசனத்துக்குரிய காரியத்துல நீங்க நன்றாக நடத்தணும். ஒரு குடும்பத்துல சாட்சி கெட்டு போயிட்டோன்னா மறுபடியும் இந்த சாட்சியை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். சாட்சியை கெடுக்கிறது ஒரே நிமிஷம் போதும். ஒவ்வொரு பெண்களும் இந்த சாட்சி உள்ள பகுதியை காப்பாற்றும்படியாக இந்த வசனத்தை கை கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கு, இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையா இருந்த பரிசுத்த ஸ்திரிகள் எப்படி அந்த ஸ்திரீகளுக்கு புறம்பான அலங்கரிப்பு, அதாவது மயிரை பின்னி பொன்னாபரணங்களை தரித்து உயர்ந்த வஸ்திரங்களை கெட்டுறது அலங்காரமா இராமல், பரிசுத்த ஸ்திரீகளுக்கு எது அலங்கரிப்பா இருக்கிறது சொன்னால், சாந்தம், இருதயத்தில் மறைந்திருக்கிற அமைதியில் உள்ள ஆவியாகிய அந்த குணம் தேவனிடத்தில் நம்பிக்கையா இருக்கிறது.
கணவரை ஆண்டவர் என்று சொல்றது இதுதான் பரிசுத்த ஸ்திரீகளுக்கு அலங்காரமாய் இருந்திருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசேஷமானமாக ஒவ்வொரு குடும்ப தலைவிகளே, நீங்கள் உங்கள் கணவரை நல்ல வார்த்தைகளை சொல்லி அழைக்க வேண்டும். அந்த நாட்கள்ல உள்ள பெண்கள்லாம் கணவருக்கு அப்படியே கீழ்ப்படிவாங்க. ஆனா இந்த நாட்கள்ல உள்ள இருக்கிற பெண்கள் சிலர், அதாவது உங்களை சொல்லல, வேறவங்களை சொல்றேன், சிலர் பார்த்தீங்கன்னா கணவரை தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுனால குடும்பம் உடைக்கப்படுகிறது. அப்படி இருக்காமல் பரிசுத்த ஸ்திரீகள் தங்களுடைய கணவரை ஆண்டவன் என்று சொல்ல வேண்டுமா? ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவர் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். ஒவ்வொரு பெண்ணும் கீழ்ப்படியணும். சபை என்பது பெண்ணுக்கு அடையாளமாய் இருக்கிறது. மணவாளனாய் இயேசு வரப்போகிறார். சபை தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இங்கே ஒவ்வொரு பெண்ணும் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் சாராளுக்கு பிள்ளைகளாய் இருப்பீர்கள். ஒவ்வொரு பெண்மணி என்ன செய்யணும்னா நன்மை செய்கிறவர்களா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையிலும் பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். அதே போல எந்த ஆபத்துக்கு வந்தாலும் பயப்படக்கூடாது. குடும்பத்துல சில பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போதெல்லாம் பயந்துடக்கூடாது. ஏன்னா நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவின் மீது இருக்கிறது. அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில அவர்கிட்ட நம்பிக்கையா இருப்போம், தேவனுக்கு பயந்து நடப்போம், குடும்பத்தை நல்ல விதத்துல கர்த்தருக்கு வேண்டிய விதத்துல நடத்துவோம், வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஒவ்வொரு பெண்களால் குடும்பம் கட்டப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒருவேளை அவங்க வாழ்க்கையில ஏதாவது குறைகள் இருக்குமானால் கர்த்தர் கிருபையாய் மன்னித்து நல்ல ஞானத்தையும் புத்தியும் வேத வசனத்தினுடைய அறிவையும் கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பம் கட்டப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க கணவர் பிள்ளைகள் சமாதானமா இருக்கணும். சொந்த பந்தங்கள் அவங்க மூலமா ஆசீர்வதிக்கப்படணும். ஆண்டவரே தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய kalaimanna செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.